லஞ்சம் வாங்கிட்டு பட்டா மாத்திட்டீங்க, எச்சக்கல காசு என்று எப்படி நீங்கள் சொல்லலாம் என்று எகிரும் VO. என்ன நடந்தது? திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகா வளையவாளையம் கிராமத்தில் வளையவாளையம் பஞ்சாயத்து தலைவர் வண்டிப்பாதை நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக வரப்பெற்ற புகார் மனுவின் மீது விசாரணை நடத்தி நில அளவை செய்வதற்காக கிராம நிர்வாக அலுவலர், வருவாய்த்துறையினர், காவல்துறை பாதுகாப்போடு நில அளவை செய்ய முற்பட்ட போது நில அளவை செய்யாமல் தடுத்து நிறுத்திய பஞ்சாயத்து தலைவர் கிராம நிர்வாக அலுவலரை பார்த்து எச்சக்காசை வாங்கிட்டு பட்டா மாத்திட்டீங்களா என்று கேட்டபோது VO வெகுண்டெழுந்து, என்ன சார் இது, கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிற என்ன எச்சக்காசை வாங்கிட்டீன்னு கேட்குறீங்க, ஏன் ரெண்டா மூணை வாங்கிட்டு பட்டா மாற்றிட்டீங்கன்னு மீண்டும் பஞ்சாயத்து தலைவர் எகர ஒரே லஞ்ச லாவண்யம் குறித்து காரசாரமாக விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் நேர்மையாக செயல்பட்ட VO நேர்மையாக செயல்பட விடாமல் லஞ்சம் வாங்கியதாக குற்றம் சாட்டிய பஞ்சாயத்து தலைவர் மீது புகார் அளித்தாரா? காவல்துறையினர் அருகிலிருந்து அது குறித்து விசாரித்தார்களா? அருகிலிருந்த உயரதிகாரிகள் அது குறித்து நடவடிக்கை எடுத்தார்களா? அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்லியது உண்மையா என்பது குறித்து மில்லியன் டாலர் கேள்வி மக்கள் மனதில் எழுகிறது.
நீங்க சம்மந்தப்பட்டவங்க இன்டிமேஷன்
வர்றேங்க, சரிங்களா?
பட்டாதாரருக்கு வந்து சம்மந்தப்பட்ட பட்டாதாருக்கு இன்ஃபர்மேஷன் இல்ல, ரெக்கார்டு இல்ல.
கொடுக்காம எப்படி சார் வரலாம்? நீங்க அதுல இருக்க எல்லா பட்டாதாருக்கும் இன்டிமேஷன் கொடுங்க சார்.
நாங்க வந்து ஆக்கிரமிப்பு இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்காக தான் வந்திருக்கிறோங்க, சரிங்களா?
நீங்க வந்து இன்டிமேஷன் கொடுத்துட்டு தான் வரணும், இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு.
நீங்க வந்து இதை தடுத்தீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து
நீங்க என்ன, நீங்க நாங்க தடுக்கிறோங்க சார்.
அப்புறம் நாங்க வந்து வட்டாட்சியர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கு தகுந்த
நீங்களே
நீங்க சொல்லுங்க,
நீங்க பண்ணுங்க பண்ணுங்க.
மாதிரி தான் பண்ணிக்குவோங்க.
நீங்க பண்ணுங்க.
சரிங்க, அதை பாருங்க எவ்வளோன்னு பாருங்க.
ஏங்க நீங்க இந்த பட்டா இதில் வராதீங்க, தயவுசெய்து நீங்க வராதீங்க.
எங்க பட்டநாட்டுக்குள்ள வராதீங்க.
நீங்க இன்டிமேஷன் கொடுத்துட்டு வாங்க, எல்லாருக்கும் தகவல் கொடுங்க, டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதுக்கு மேல வாங்க வேணா பாசிக்கலாம்.
இது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் சார்.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இது
சார் நீங்கள் பேசுற தப்பு சார். எச்ச காசு இந்த மாதிரிலாம்
இங்க பாருங்க, இதெல்லாம்
ஏன் சார்
பேசக்கூடாதுங்க சார்.
நீங்க எதுக்கு பட்டாமரல் பண்ணி கொடுக்குறீங்க?
ஏ நான் வாங்கி கொடுத்து பண்ணுங்களா சார்?
நீங்க எதுக்கு பட்டாமரல் பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ எதுக்குங்க சார் பேசுகிறீங்க?
நீங்க எதுக்கு
ஆ ஏன்னா
பட்டா மரல் எதுக்கு பண்ணீங்க
பட்டாமரல் பண்ணி கொடுத்தீங்க?
இப்படியெல்லாம் பேசி பழகுறீங்க? நான் அவர்கிட்ட பணம் வாங்கி பண்ணணுமா?
நீங்க என்ன நீங்க?
யார் அதிகாரி தப்பு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா கோர்ட்டை ஃபேஸ் பண்றீங்க.
ஆ சார் அது எதுக்கு அப்போ எதுக்கு சார் பேசுறது?
ஆமா,
எச்ச காசு பண்ணி கொடுக்கலாமா?
இல்ல அதுக்கு அதை நான் சொல்ல வரல.
பாதிக்கப்பட்டவன் பேசத்தானே சார் செய்வாங்க.
ஆ பாதிப்பு ஆறு
தவறு பண்ண ஒரு கோபத்துல பேசுறாங்க.
சார்?
பண்ண அவங்க பேசுங்க சார்.
எங்க பூமியில எப்படி சார் அவன் பேரை
யார் கையெழுத்து
நான் பண்ண
நீங்க பேசலாம்?
போட்டிருக்கீங்களோ
வேண்டியதெல்லாம் விட்டு போட்டு
பாதிப்படுறது அவங்கள பேச சொல்லுங்க
யாரு கையெழுத்து போட்டிருக்கீங்களோ
ஒரு வருஷமா
சார்.
அத்தனை பேரும்
நாங்கள் பணம் வாங்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறோமா?
பொச்சுக்கடையில் விட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
எச்ச காசுங்கிறாருங்க,
பண்ண தேவையில்லாத எங்கேயோ போறதெல்லாம்
யார் கையெழுத்து போட்டிருக்கீங்களோ எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவீங்க.
எச்ச காசுங்கிறாருங்க.
எடுத்து போட்டு நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்கள் எச்ச காசு பண்ணிட்டு இருக்கிறோமா அதிகாரிகளா?
நான் அளக்கிறதுக்கு பஞ்சாயத்து அளக்கிறதுக்கு பணம் கட்டி 1.25 வருஷம் ஆச்சு.
சரிங்க, நாங்கள் எச்ச காசு வாங்கிட்டு பண்ணிட்டு
இன்னும் அது கையில கூட சொல்ல.
2 வருஷமா நாங்க லெட்டர் கொடுத்துட்டு எந்த
இருக்கிறோங்களா சார்? அது உங்களை
நானும் போச்சாது போச்சாதுன்னு விட்டுட்டு இருக்கிறேன்.
பதிலும் இல்லைங்க.
அதிகாரிகள் கேட்குறீங்க, எங்களை எதுக்கு சார் கேட்குறீங்க? சார் நாங்கள் எச்ச காசு
இப்போ பட்டா மரல்
சும்மா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பெட்டிஷன்
பண்ணிட்டு இருக்கிறோமா?
எப்படி பண்ணீங்க?
ஆ பத்தாம் பண்ண போய் கேளுங்க.
கொடுத்து 60 நாள் உங்களுக்கு பக்கத்து வந்துருச்சு.
பட்டா மரல் நீங்க பண்ணாம எப்படிங்க சார்?
அது 2 3 பண்ண அவங்கள போய் கேளுங்க.
2 3 பட்டா மரல் எப்படி பண்ணீங்க?
2 3 யாரு நீங்க ஒரு மணியார் இல்லாம எப்படி பண்ணுவாங்க?
போய் பண்ண போய் கேளுங்க சார். அது அவங்களுக்கு கேளுங்க. அந்த டைம் யார் இருந்தாலும் அவங்களுக்கு போய் கேளுங்க சார்.
ஏங்க போன மாசம் தான் பண்ணியிருக்குதுங்க.
போன மாதம் பண்ண கிடையாதுங்க, 2 3 பண்ண கிடையாது.
கதிர்வேல் டிடி பண்ணியிருக்காரு.
அவர் போய் கேளுங்க, அவர் கேளுங்க. நீங்கள் இப்படியா பேசி பழகாதீங்க சார், சரிங்களா?
சும்மா தானா வந்துருமா அது?
ஏன் எச்ச காசுல வேலை வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க, நீங்க தப்பு பண்ண நான் பேசதான் செய்வேன்.
எங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறதுங்க சார், சரிங்களா? தப்பு ஆறு அவங்கள பேசுங்க.
நீங்க என்ன யாரா இருந்தாலும்.
என்னங்க சார் எச்ச காசுங்கிறாருங்க? எச்ச காசு நாங்கள் தின்னுட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீங்க யார்கிட்டயும் சொல்லுங்க. பட்டா மாறுதல் பண்ணு தப்பா இல்லையா?
உத்தரவு என்ன சொல்றாங்களோ அதுக்கு
விடுங்க, அவங்க எல்லாத்தையும் வேலை போக வச்சா தான் எல்லாம் டிவியிலும் பேப்பரில் வந்தால் தான் அப்புறம் சரியாக வரும். அவங்கவுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம், கேஸை போடுவோம், எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஏன் உங்கள்கிட்ட வெட்டியில் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோன்னு? நம்மளுக்கு என்ன தகுதி என்ன இது இருக்குதோ அதை நம்ம சட்ட ரீதியாக பண்ணிட்டு போகலாம். அப்புறம் அப்போ தானே தெரியும் அவங்களுக்குமே எதுக்கு இங்கே வந்தவங்கிறது, யாரோட ஆர்டரில் வந்திருக்காங்க, எதுக்கு வந்தாங்கன்னு. இனிமேல் தானே அப்புறம் இந்த பிரச்சனையை சந்திக்கிறது தானே தெரியும் அவங்களுக்கு.
நான் இடம் பார்த்துட்டு இருக்கிறேன்னா 1 மணி நேரம் ஆயிரும்.
போடுங்க, என்கொயரி போடுங்க. எல்லாம் பட்டா மாறுதல் எதுக்கு பண்ணீங்க அப்படின்ட்டு
இல்லை போட்டுடலாம்.
இருங்க. இப்ப எல்லாம் ஒருத்தர் ஒன்றும் விட போறது இல்லை. என்ன நம்ம இவ்வளவு நாளா வேணும், எல்லாரும் வேணும் வேணும்னு பார்த்தோம். ரெவன்யூ ஆகட்டும் சொந்த பந்தம் ஆகட்டும் எல்லாரும் வேணும்னு பார்த்தோம்.
அதிகாரிகள் நியாயமாக நடந்துட்டா, சட்ட ரீதியாக நடந்துட்டா ஏற்றுக்கலாம். அல்லது அப்படி இல்லாத வச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் கோர்ட்டை ஃபேஸ் பண்ணுவீங்க.
ஏங்க ஒண்ணும் இல்லாம 9 சென்ட்டை வச்சுட்டு 40 ஏன் செல்வா 40 சென்ட்டை வந்து பிடுங்கணும்னா நான் இது வரைக்கும் இன்வால்வே ஆகல. நானும் கம்முனே இருந்துட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். கொஞ்சம் கூட நியாயம் அநியாயமும் ஒண்ணுமே இல்லையா? ஐயா
ஏய், ஏமாந்தா இன்னும் எதை வேணாலும் பண்ணுவானுங்க.
ஐயா உங்களுக்கு காடு விற்கணும்னா நீ என்ன?